நன்மை தீமை, நல்லது கெட்டது, இந்த உலகத்தில் ரெண்டையுமே இறைவன் படைத்துட்டான். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அற்புதமான ஒரு பொக்கிஷம் சிந்தனை, யோசிக்கக்கூடிய திறன். ஸோ நன்மை தீமையை கொடுத்துட்டு நீ எதன் அடிப்படையில் வாழ்கிறேன்னு வாழ்க்கையும் கற்றுக் கொடுத்துட்டான். ஸோ அந்த அடிப்படையில் நம்ம இந்த பூமியில் சோதிப்பதற்காக தான் படைக்கப்பட்டிருக்கோம். அப்போ நல்லது அப்படின்னு சொல்லும்போது நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். நல்ல பேச்சு, நல்ல நண்பர்கள், ஸோ நல்ல பழக்க வழக்கங்கள், ஸோ எல்லாமே கொடுக்கல் வாங்கல், நீதமாக நடக்கிறது, எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களில் நல்ல உணவுகளை சாப்பிட்றது, உடலுக்கு தீங்கு விளைவிக்காத மருத்துவம் செய்வது, இதெல்லாமே நன்மை. தீமையான விஷயங்கள் தீயதை பேசுவது, தீயதை பார்ப்பது, தீயதை பற்றி எண்ணுவது, பிறருக்கு தீமை செய்வது, துரோகம் இந்த மாதிரி செய்வது, ஸோ இதெல்லாமே ரெண்டையுமே கொடுத்துருக்கான். கொடுக்கப்பட்டு அது எந்த விஷயத்துக்குள்ளே நம்ம வாழ்கிறோமோ அதை கொண்டு தான் நம்ம நிம்மதியும் சந்தோஷமும் இந்த உலகத்தில் அடைய முடியுது. இன்றைக்கி நம்ம ஏன் சந்தோஷமும் நிம்மதியும் அடைய முடியல, நோயில் பிணியில் நிறைய கஷ்டப்படுறோம் அப்படின்னா, அதிகமாக நம்ம அடைஞ்சது எல்லாமே தீமையாக தான் இருக்குது. ஸோ நம்ம சிந்தனைக்குள்ளே வாங்க, ஒரு நல்லது கெட்டதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கருப்பு திராட்சை ஜூஸ் சாப்பிட்றீங்க, பழத்துலேருந்து வந்தது தான் இது. நன்மையாக தீமையான இது ஒரு ஆரோக்கியமான உணவு. அதே ஜூஸை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பதப்படுத்தி வச்சு நீங்கள் அதை குடிக்கும்போது புளிச்சு அதுக்கப்புறம் அது மதுவாக மாறும்போது அதுதான் தடை. ஸோ தீமை. இந்த ரெண்டு விஷயம் ஒரு பொருள்லேருந்து தான் நமக்கு கிடைக்குது. அப்போ எது சரின்னு நம்ம எடுத்துக்கிறோம்? ஜூஸ் குடிக்கிறது அப்படியே குடிக்கிறது ஆரோக்கியம், அதே ரெண்டு நாளைக்கு அப்புறம் குடிக்கிறது கெடுதி. ஆனால் நம்ம எதை விரும்புகிறோம் பெரும்பாலும்? இந்த கெட்ட விஷயங்கள் மேலே மோகம் வந்ததுடைய விளைவு ஒன்று. ரெண்டாவது, இந்த கெட்ட விஷயத்தினால தான் மக்கள்கிட்ட வந்து தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள் உருவானதுனால தான் ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை நம்ம தொடங்கிக்கிறோம். ஸோ ஆரோக்கியத்துக்கும் பொருந்தும், வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு இந்த சமூகம் கெட்டு போயிருக்கு. ஸோ கெட்டு போனதுலேருந்து மாறணும் அப்படின்னா நல்ல விஷயத்து மேலே நம்ம ஈர்ப்பு வர வர கெட்ட விஷயம் விட்டு நம்மளை விட்டு விலகி போயிடும்.